அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். கைது பண்ணாங்க சரி, சீமானை எங்க மறைச்சு வச்சிருக்காங்க அப்படின்னு நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் ஒரு போராட்டமே நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு பெண்ணுக்கு நடந்த பாலியல் வன்கொடுமைக்கு எதிராக தான் நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா தற்போது இந்த ஒரு போராட்டத்தை முன் வச்சிருந்தாங்க அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் காவலர்கள் பார்த்தீங்கன்னா இந்த போராட்டத்தை நடத்தக்கூடாது அப்படின்னு ஏற்கனவே நாங்கள் நிர்வாகிகளுக்கு அறிவிச்சிட்டோம், சீமான் அவர்களுக்கும் தெரிவிச்சிருந்தோம். இதையும் மீறி அவர் போராட்டம் நடத்தலாம் அப்படின்னு முன் வச்ச காரணத்தினால தான் தற்போது வேறு வழியே இல்லாமல் நாங்கள் கைது பண்ணியிருக்கோமே தவிர நாம் தமிழர் கட்சி மேலேயும் சீமான் மேலேயும் எங்களுக்கு எந்தவித முன்விரோதமும் கிடையாது அப்படின்னு காவலர்கள் அவங்க தரப்புல இருந்து ஒரு விஷயத்தை முன் வச்சிருக்காங்க. இருந்தாலும் நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, சம்பவ இடத்துல இருந்த எங்களை கைது பண்ண வரைக்கும் சரி, சீமான் அவர்களை வர வழியிலே கைது பண்ணதும் அதுவும் இல்லாம எங்களோட சேர்த்து அவரை அடைக்காம தனிமைப்படுத்தி வச்சிருக்கிறது எந்த வகையில நியாயம் அப்படின்னும், அண்ணன் சீமானையும் எங்களோடய சேர்த்து அடைங்க, அவரை தனிமைப்படுத்தக்கூடாது அப்படின்னு நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா காலையிலிருந்து காவலர்களிடத்துல உரையாடிட்டு வந்துட்டு இருக்காங்க. இருந்தாலும் காவலர்கள் சீமானை தனிமைப்படுத்தி வச்சிருக்கிறதுக்கு என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னு ஊடகங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா ஊடகங்களுமே இந்த விஷயத்தை செய்தியாக போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இருந்தாலும் சீமான் தற்போது எங்க அடைக்கப்பட்டிருக்காரு, காவலர்கள் எதனால தனிமைப்படுத்தி வச்சிருக்காங்க அப்படின்ற எந்தவித கேள்விகளுக்குமே காவலர்கள் தரப்புல இருந்தோ அல்லது எந்தவித அரசியல் துறையில இருந்தோ இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா பதில் இல்லாம தான் இருந்துட்டு இருக்கு. நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவ்வளவு நாள் கைது பண்ண துடிச்சிட்டு இருந்தாங்க, இப்போ இதுதான் சான்ஸ் அப்படின்னு தனிமைப்படுத்தி வச்சிருக்காங்க. அண்ணன் சீமான் அவர்களை சிறையில என்னென்ன கொடுமை தராங்களோ அப்படின்னு நினைக்கவே பயமா இருக்கு அப்படின்னு நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா வருத்தமும் தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னும், உண்மையிலேயே சீமானை தனிமைப்படுத்தி வச்சிருக்கிறதுக்கு என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? அது உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.